உண்மையை சொல்லணும் அப்படின்னா இந்த 2Captcha-வை நான் இப்போ யூஸ் பண்ணுறதே கிடையாது. பட் இருந்தாலும் லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இந்த மாதிரி அதில் ஏர்ன் பண்ண அமௌண்ட்டை ஏர்டிஎம்க்கு சென்ட் பண்ணி அங்கேருந்து எப்படி நான் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு சென்ட் பண்ணிக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். Because ஒரு சில பேர் அதில் ஏர்ன் பண்ணிகிட்டே இருந்து வித்ட்ரா பண்ணுறதுக்கு கொஞ்சம் எப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தேன். ஸோ அதுக்கு கீழே ஒரு சில பேர் ஏர்டிஎம்மை பற்றியும் அப்புறம் இன்னும் சில பேமெண்ட் மெத்தட்லாம் இருக்குது இல்லையா, ஸோ அதிலலாம் எப்படி நான் வித்ட்ரா பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ இப்போ நான் ஏர்டிஎம்லேருந்து நான் ஆரம்பிச்சிடறேன். ஸோ ஏர்டிஎம்மை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 2Captcha-லேருந்து பணம் ஏர்டிஎம் போகுது, ஓகேவா? ஏர்டிஎம் போனதுக்கு அப்புறமா அங்கே ஒரு சில பேர் வந்து P2P மூலிமா நமக்கு வந்து சென்ட் பண்ணுவாங்க. அது ஜிபேவாக இருக்கலாம், அப்புறமா ஃபோன்பேவாக இருக்கலாம், இல்லை பேடிஎம்மாக இருக்கலாம், இல்லை பேங்க் ட்ரான்ஸ்ஃபராக கூட இருக்கலாம். ஸோ எப்படி இருந்தாலுமே அங்கேருந்து P2P மூலிமா நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பணத்தை சென்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இதில் நம்ம வந்து தனிப்பட்ட முறையில் கூகுள் பேக்கு வேறு ப்ராசஸ்ஸு, ஜிபேக்கு வேறு ப்ராசஸ்ஸு, அப்புறம் பேடிஎம்க்கு வேறு ப்ராசஸ் எல்லாம் கிடையாது. எல்லாத்துக்குமே ஒரே ப்ராசஸ் தான். நமக்கு P2Pயில் யார் பணம் அனுப்புகிறாங்களோ ஸோ அவங்க இது வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து எந்த ஒரு சீட்டிங்கும் இல்லாமல் அனுப்பியிருக்காங்களா, ஸோ அப்படிங்கிறது எல்லாத்தையுமே பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏர்டிஎம்ல இந்த P2P ப்ராசஸை நம்ம வந்து பண்ணணும். ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்டிஎம்ல இருந்து P2Pயில் நம்ம பணத்தை பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கக்கூடிய ஒரு விஷயம், அவ்வளோதான். சரி, இப்போது 2Captcha-ல இன்னும் சில பேமெண்ட் மெத்தட்ஸ் எல்லாம் இருக்குது. நிறைய பேர் வந்து பேபால் கூட கேட்டிருந்தீங்க. பட் இப்போதைக்குன்னு இல்லை, எப்போவுமே பேபாலாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா வெஸ்டர்ன் யூனியன் நினைக்கிறேன், அதுக்கப்புறம் Bank Transfer, இது மூணுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவைலபிளாக இருக்காது. ஏன் இப்போ மட்டும் இல்லை, எப்பவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி 2Captcha-ல வாலெட்டுக்கு போனீங்க அப்படின்னா அந்த ஒரு மெசேஜ் வந்து அப்பியர் ஆகும். சரி, இப்போ நம்ம இருக்கிற பேமெண்ட் மெத்தடெல்லாம் என்னென்னு அப்படி பார்த்தீங்கன்னா வெப்மணி இருக்குது, பிட்காயின் இருக்குது, யுஎஸ்டிடி இருக்குது, Payeer இருக்குது. ஸோ இந்த பேமெண்ட் மெத்தடில் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிள் தான். இப்போ இந்த ஏர்டிஎம்மாக இருக்கட்டும், பேயீராக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெப்மணியாக இருக்கட்டும். ஸோ இதில் எல்லாத்துலேயுமே நம்ம வந்து ஜிமெயிலில் கொடுத்து சைன்அப் பண்ணியிருப்போம், ஓகேவா? ஜிமெயிலில் கொடுத்து சைன்அப் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு சிலது யூனிக்கான ஐடி கொடுத்துருப்பாங்க, அக்கௌண்ட் ஐடி. எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா Payeer அப்படி தான். அக்கௌண்ட் ஐடி கொடுத்தோம் அப்படின்னா, அதாவது இந்த 2Captcha-ல மினிமம் த்ரெஷோல்டானா 50 cents reach பண்ணதுக்கு அப்புறமா வித்ட்ரா கொடுத்தோம் அப்படின்னா வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஸோ அதே ஏர்டிஎம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த ஏர்டிஎம்ல நம்ம ஜிமெயில் கொடுத்து சைன் அப் பண்ணியிருப்போம் இல்லையா, அதே ஜிமெயில் எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து நம்ம போடணும். ஸோ அப்படி போட்டால் மட்டும்தான் வித்ட்ரா பண்ணுற போது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நம்மளுடைய அமௌண்ட் வந்து ரிசீவ் ஆகும். ஸோ வெப்மணிக்கு எனக்கு தெரியல, ஏன்னா நான் அதை இன்னும் அந்த பிளாட்ஃபார்மில் ஒன்றும் சைன் அப் போகலைன்னா அதை பற்றி நான் எதுவுமே வந்து நான் பார்க்கல. ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது ஒன்று டிலே பண்ணுறதுனால பிரச்சனை இருக்காதுன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே. இப்போ வந்து இதெல்லாமே வந்து ஒரு தேர்ட் பார்ட்டி டிரான்சாக்ஷன் பண்ணக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்ம்ஸ். ஸோ இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறது கிரிப்டோக்கான பிட்காயின் கேஷும் அதுக்கப்புறமா யூஎஸ்டிடியும் தான். ஸோ நல்லா நோட் பண்ணிக்கோங்க, பிட்காயின் கிடையாது, பிட்காயின் கேஷ். ஸோ இது வேறு கிரிப்டோ. ஸோ இது நம்ம வித்ட்ரா பண்ணுறதுக்கு முன்னாடி, ஓகேவா, இந்த 2Captcha பாட்டிலிருந்து நம்ம ஏர்ன் பண்ண அமௌண்ட்டை இந்த கிரிப்டோவில் வித்ட்ரா பண்ணுறதுக்கு முன்னாடி நாம் யூஸ் பண்ணக்கூடிய எக்ஸ்சேஞ்சஸ், நம்ம இந்தியன் எக்ஸ்சேஞ்சஸாக இருக்கலாம், இல்லைனா குளோபலான பினான்ஸு, பிட்கிட்டு, அப்புறம் கூகைனு, இந்த மாதிரி எக்ஸ்சேஞ்சஸ்லாம் இருக்கட்டும். ஸோ இந்த எக்ஸ்சேஞ்சஸில் பிட்காயின் கேஷோ இல்லைனா யூஎஸ்டிடி வந்து பார்த்தீங்கன்னா டெபாசிட் பண்ணுறதுக்கு, ஸோ மேக்ஸிமம் குளோபல் எக்ஸ்சேஞ்சில் அவைலபிளாக இருக்கும். பட் நம்ம இந்தியன் ரீஜனில் இருக்கிறதுனால அதில் இருக்கக்கூடிய அமௌண்ட்டை கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக பேங்க்குக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னா நாம் இந்தியன் எக்ஸ்சேஞ்சை யூஸ் பண்ணால் மட்டும்தான் அது வந்து அந்த ஒரு ப்ராசஸ் வந்து பண்ண முடியும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம இந்தியன் எக்ஸ்சேஞ்ச், ஓகேவா, நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய இந்தியன் எக்ஸ்சேஞ்சில் யூஎஸ்டிடியோ இல்லைனா பிட்காயின் கேஷோ டெபாசிட் பண்ணுறதுக்கு அவைலபிளாக இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு சில எக்ஸ்சேஞ்சஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு சில ரீசன்னால டெபாசிட் பண்ணுறது பிட்காயின் கேஷோ இல்லைனா யூஎஸ்டிடி இல்லை மற்ற கிரிப்டோஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சஸ்பெண்டோ இல்லைனா பாஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய அந்த கிரிப்டோ எக்ஸ்சேஞ்சில் கண்டிப்பாக சப்போர்ட் இருக்கும். சப்போர்ட் மீன்ஸ் அவங்கள கான்டாக்ட் பண்ணுறதா தான் சொல்கிறேன். ஸோ அவங்கக்கிட்ட கேளுங்க, இந்த மாதிரி நான் பிட்காயின் கேஷோ இல்லைனா யூஎஸ்டிடியோ வந்து டெபாசிட் பண்ண போகிறேன், இந்த காயின் வந்து டெபாசிட் பண்ணுறதுக்கு அவைலபிளாக இருக்குதா இந்த எக்ஸ்சேஞ்சில் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிங்கன்னா ஸோ அவங்க கண்டிப்பாக சொல்லிடுவாங்க, இந்த மாதிரி இருக்குது இல்லை இல்லை அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. ஓரளவு உங்ககிட்ட இந்தியன் எக்ஸ்சேஞ்சே எதுவும் இல்லை, இப்போ வரைக்கும் எதுவுமே இல்லை அப்படின்னா நான் இப்போதைக்கு ஜியோடெஸ்ட் யூஸ் பண்ணுறேன். ஸோ ஸ்டார்டிங்கில் காயின்ஸ் வச்சு சென்டராக வந்து பார்த்தீங்கன்னா வசீரெக்ஸு, அதுக்கப்புறமா வந்து கடைசியாக அந்த ஜியோடெஸ்ட்டில் தாவிட்டு இருக்கேன். ஸோ இதனுடைய ரெஃபர் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் இதை யூஸ் பண்ணி கூட சைன் அப் பண்ணிவிட்டு கேவைசிலாம் முடிச்சிட்டிங்க அப்படின்னா பிட்காயின் கேஷ்லாம் இதில் டெபாசிட் பண்ணுற மாதிரி இருக்குது, ஓகேவா. ஸோ இதில் நம்ம மெயினாக பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா 2Captcha பாட்டில் பேமெண்ட் மெத்தடை வந்து சேஞ்ச் பண்ணுறது, அதாவது வாலெட் செக்ஷனில் போயிட்டு பேமெண்ட் மெத்தடை வந்து சேஞ்ச் பண்ணுறது. டிஃபால்ட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இருக்கிற ஆப்ஷன் தான் இருக்கும்னு நினைக்கிறேன், இந்த வெப் மணியில் தான் இருக்கும். ஸோ அதை நம்ம சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா சிம்பிளாக இப்போ பிட்காயின் கேஷை நான் வித்ட்ரா பண்ண போகிறோம் அப்படின்னா அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதை கிளிக் பண்ணுறதுக்கு அப்புறமா அங்கே வந்து ஒரு அட்ரஸ் கேட்கும். ஸோ அந்த அட்ரஸ் எப்படி எடுக்கிறது அப்படின்னா, அதாவது இந்த ஜியோடெஸ்ட்டில் எப்படி எடுக்கிறது அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். ஃபர்ஸ்ட் வந்து ஜியோடெஸ்ட் டேஷ்போர்டுக்கு வந்து போகணும். ஸோ அங்கே போனதுக்கு அப்புறமா சர்ச் பாக்ஸ் இருக்கும். அந்த சர்ச் பாக்ஸில் பிட்காயின் கேஷ்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணுங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். அதை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்க அப்படின்னா டெபாசிட்டு, வித்ட்ரா ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து டெபாசிட் தானே பண்ண போகிறோம். அதனால் டெபாசிட்டை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அங்கே வந்து நெட்ஒர்க்கை சூஸ் பண்ண சொல்லும். இங்கே தான் வந்து நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணணும். ஏன்னா நெட்ஒர்க்கை சேஞ்ச் பண்ணி ஒரு வேளை நீங்கள் வந்து டெபாசிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு ரிசீவ் ஆகாது, தொலைஞ்சது தொலைஞ்சது தான். ஸோ மேக்ஸிமம் நான் வந்து ரிசர்ச் பார்த்த வரைக்கும், அதாவது 2Captcha research பார்த்த வரைக்கும் பிசிஹெச் நெட்ஒர்க்கில் நாங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் பிட்காயின் கேஷில் நீங்கள் வித்ட்ரா பண்ண போகிறீங்க அப்படின்னா, அதாவது ஜியோடஸை யூஸ் பண்ணி ஐ மீன் டெபாசிட் பண்ண போகிறீங்க அப்படின்னா பிசிஹெச் பிஎஸ்சி ரெண்டு நெட்ஒர்க் இருக்கும். ஸோ இதில் நீங்கள் வந்து பிசிஹெச் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ சூஸ் பண்ணதுக்கு அப்புறமா அவங்க வந்து ஒரு அட்ரஸ் வந்து அப்பியர் ஆகும். ஸோ அந்த அட்ரஸை எடுத்துகிட்டு போயிட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா 2Captcha-ல இந்த ஒரு பாக்ஸில் கொடுத்துட்டு சேவ் பண்ணிடுங்க. ஸோ சேவ் பண்ணுறதுக்கு அப்புறமா அதில் இருக்கக்கூடிய மினிமம் த்ரெஷோல்டை ரீச் பண்ணிட்டோ இல்லைனா அதுக்கும் மேலேயும் ஒரு $10 ஒரு $15 வச்சிருந்தீங்க அப்படின்னா ஈஸியாக வித்ட்ரா பண்ணிங்கன்னா ஒரு ஃபியூ டேஸில் உங்களுடைய ஜியோடாஸ் அக்கௌண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ணி விட்ருவாங்க. ஸோ எல்லாமே சிம்பிள் தான். இதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ்டிடிக்கும். ஸோ நீங்கள் ஜியோடஸை யூஸ் பண்ணாலும் சரி, இல்லை மற்ற இந்தியன் எக்ஸ்சேஞ்சோ இல்லைனா குளோபலாக இருக்கக்கூடிய எக்ஸ்சேஞ்ச் யூஸ் பண்ணாலும் சரி, நான் விசாரிக்க சொன்னதை ஞாபகமாக விசாரிச்சுக்கோங்க. ஏன்னா அந்த ஒரு டெபாசிட் பண்ணக்கூடிய நெட்ஒர்க்கில் இல்லாமல் தெரியாமல் நீங்கள் வேறு அட்ரஸை காப்பி பண்ணிட்டு போயிட்டு பேஸ்ட் பண்ணால் கூட உங்களுடைய அமௌண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசீவ் ஆகாது. ஸோ இதுக்கு மேலே எதுவும் டவுட் இருக்காதுன்னு நினைக்கிறேன். வேறு ஏதாச்சும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் மட்டும் லீவ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.